வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். பழந்தமிழ் இலக்கியம்னாவே ஒரு தனி அழகுதான் இல்லையா?
ஆமா ஆமா, நிச்சயமா.
அதுலயும் குறிப்பா திருக்குறள்ல காமத்துப்பால்ல வர்ற நலம்புனைந்துரைத்தல் அப்படிங்கிற ஒரு அதிகாரம். தலைவன் வந்து தலைவியோட அழகை எப்படி புகழ்றான், எப்படி வர்ணிக்கிறான் அப்படிங்கறத பத்தி பேசுது. இதுல நிறைய நுட்பமான பார்வைகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இது வந்து வெறும் உடல் அழக பத்தி மட்டும் சொல்றதா நினைக்க கூடாது. காதல் பார்வையில அழகு எப்படி தெரியுது, அதனால என்ன தாக்கம் ஏற்படுது, இது எல்லாம் தான் வள்ளுவர் சொல்றாரு.
ஓ, அப்படியா? சரி, இந்த அதிகாரம் காமத்துப்பால்ல வருதுன்னு சொன்னீங்க. அப்போ இது தலைவனோட பார்வையிலிருந்து வர்றது இல்லையா?
ஆமா, முழுக்கவும் தலைவன் பார்வையில தலைவியோட அழகும் அந்த அழகால அவனுக்குள்ள ஏற்படுற அந்த உணர்ச்சிகளும் தான் இங்க பேசப்படுது.
சரி, அப்போ இங்க அழகுன்னு சொல்றது எப்படி சொல்றது, வெறும் கண்ணுக்கு தெரிகிற அந்த வெளித்தோற்றம் மட்டும்தானா, இல்ல அதுக்குள்ள வேற ஏதோ ஆழமான அர்த்தங்கள் இருக்கா?
அது ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்ப பாத்தீங்கன்னா வள்ளுவர் இந்த அதிகாரத்துல தலைவியோட கண்ணு, தோள், பல், நடை இப்படி பல விஷயங்களை வர்ணிக்கிறாரு.
ஆமா.
ஆனா அந்த அழகு வந்து தலைவனுக்கு ஒரு மாதிரி ஒரு தெய்வீக உணர்வை கொடுக்குதுன்னு சொல்றாரு. சில நேரங்கள்ல அதுவே ஒரு துன்பமாகவும் இருக்குன்னு குறிப்பு இருக்கு.
துன்பமாவா? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, வருத்தனும் தணிதலும் சாயலும் வியப்பும் அப்படின்னு அழகோட தாக்கங்களை வரிசைப்படுத்துறாரு. அதாவது அந்த அழகு அவனுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்குது, ஆனா அதே சமயம் பிரிஞ்சிருந்தா ஒரு ஏக்கத்தையும் ஒரு வருத்தத்தையும் கொடுக்குது. அவளை பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு, ஒரு வியப்பு ஏற்படுது. இது எல்லாமே அந்த அழகோட தாக்கம்தான்.
ஓ, அப்போ அழகுங்கிறது சந்தோஷத்தை கொடுக்கிற விஷயம் இல்ல, பாக்குறவங்களுக்குள்ள பலவிதமான உணர்ச்சிகளை தூண்டக்கூடியதுன்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க. அப்போ அழகுங்கிறது வெறும் பொருள்ல இல்ல, அத உணர்ற மனசுல இருக்குன்னு கூட சொல்லலாம்.
அப்படியா? அப்போ அழகுங்கிறது ஒரு சப்ஜெக்டிவான விஷயமா? அதாவது பாக்குறவங்களோட கண்ணோட்டத்தை பொறுத்ததா? தலைவனுக்கு மட்டும் அப்படி ஒரு ஸ்பெஷலா தெரியுதா?
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த அதிகாரத்துல வர்ற நிறைய குறள்கள் வந்து தலைவனோட அந்த அக உணர்வை, அவனோட மனநிலையை தான் காட்டுது.
சரி சரி.
தலைவியோட அழகு அவனுக்கு எப்படி ஒரு தனிப்பட்ட அனுபவமா இருக்குங்கிறத காட்டுது. உதாரணத்துக்கு, பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியவனோ ஏதில தந்து அப்படின்னு ஒரு குறள் இருக்கு.
சொல்லுங்க.
அதுல என்ன சொல்றாருன்னா, அவளோட அந்த இயற்கையான பார்வையும் அந்த வெக்கமும் தான் அவளுக்கு பெரிய அழகே தவிர செயற்கையா கொண்டு வந்து போடுற நகைகள்லாம் எதுக்குங்கிற மாதிரி கேக்குறாரு.
ஓஹோ, அப்போ இங்க அழகுங்கிறது செயற்கையான அலங்காரத்தை தாண்டி அந்த இயல்பான தன்மையில இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, அந்த இயல்பு, அந்த நாணம், அந்த பார்வை இதெல்லாம் தான் உண்மையான அணிகலன்கள் மாதிரி அப்படிங்கிறாரு.
<laughs> இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இது வந்து அந்த காலத்து பார்வை. இப்போ இருக்கிற நம்ம நவீன காலத்துல நாம அழகு பத்தி நிறைய பேசுறோம், பாக்குறோம். அதோட இதை எப்படி பொருத்தி பார்க்கலாம்?
நல்ல கேள்வி. இப்போ நாம அழகுங்கிற வார்த்தைய ரொம்ப பரந்த அர்த்தத்துல பயன்படுத்துறோம் இல்லையா? இயற்கை அழகு, ஒரு ஓவியத்தோட அழகு, ஒரு பாட்டோட அழகு, ஏன் ஒரு ஐடியாவோட அழகுன்னு கூட சொல்றோம்.
ஆமாமா.
வள்ளுவர் பேசின இந்த நலம் புனைந்துரைத்தல்ங்கிறது மனுஷங்களோட அழக மையமா வச்சிருந்தாலும் அதுக்கு அடிப்படையா இருக்கிற அந்த உணர்வு, அதாவது உன்னோட அழக பார்த்து வியக்கிறது, அத போற்றுறது, அது இன்னிக்கும் பொருந்துற ஒரு விஷயம்தான்.
சரி.
இப்ப நாம ஒரு சூரியன் மறையறத பார்த்து ரசிக்கிறோம், இல்ல ஒரு குழந்தையோட சிரிப்புல அழக காண்றோம்ல, அது கூட இந்த அடிப்படை உணர்வோட ஒரு வெளிப்பாடுதான்.
அப்படியானா இந்த அதிகாரம் வந்து வெறும் உடல் அழகை வர்ணிக்கிறதுக்கும் மேல போய் அழகை நாம எப்படி உணர்றோம், அதனால நமக்குள்ள என்னென்ன தாக்கங்கள் ஏற்படுது அப்படிங்கறத பத்தி பேசுதுன்னு எடுத்துக்கலாமா?
சரியா சொன்னீங்க. அதுதான் முக்கியம். அந்த அழகு கொடுக்கிற ஒரு பரவசம், ஒரு ஏக்கம், சில சமயம் ஒரு பயம் கலந்த மரியாதை கூட இருக்கலாம். இந்த உணர்வுகள் பத்தி தான் வள்ளுவர் பேசுறாரு. இது வெறும் வர்ணனை மட்டும் இல்ல, இது வந்து காதலோட ஒரு உளவியல் பார்வைன்னு கூட சொல்லலாம்.
ஆக இந்த அலசல்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, திருக்குறள்ல இருக்கிற இந்த நலம்புனைந்துரைத்தல் அதிகாரம் அழக, குறிப்பா தலைவன் பார்வையில தலைவியோட அழக எப்படி பார்க்கறாங்க, எப்படி உணர்றாங்கன்னு ரொம்ப ஆழமா சொல்லுது.
ஆமா.
இது வெறும் வெளித்தோற்றத்தை மட்டும் சொல்லாம அதனால மனசுக்குள்ள ஏற்படுற அந்த உணர்வுகள், அந்த தாக்கங்கள் பத்தியும் பேசுது.
சரியான புரிதல்.
சரி, அப்போ இதோட அர்த்தம் என்ன? இந்த மாதிரி பழந்தமிழ் இலக்கியங்கள் இருக்கிற கருத்துக்கள் வந்து காலத்தை தாண்டி நிக்குது. அழகு பத்தி நாம இன்னைக்கு என்ன நினைக்கிறோமோ அதை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க இது உதவுது இல்லையா? நம்ம பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கவும் இது ஒரு வழி.
ஆமா, இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது, ஒரு சிந்தனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்லுங்க.
இப்போ கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட இந்த இலக்கியம் சொல்ற இந்த அழகியல் பார்வை, அதாவது அழகுங்கிறது பாக்குறவங்க மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, அதோட இயல்பான தன்மை தான் முக்கியம், சில சமயம் அது சந்தோஷத்தையும் கொடுக்குது, கஷ்டத்தையும் கொடுக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் அழகு பத்தி உங்க நவீன கால புரிதலோட எப்படி பொருந்தி போகுது, இல்ல எங்கேயாச்சும் வித்தியாசப்படுதா? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.